ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வந்து சென்னைக்கு வந்திருந்தோம். சரி, எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கு வந்து கோப்ரோ வேணும். சரி, அதனால நான் வந்து சென்னைக்கு வந்திருந்தேன். அதாவது காசு வேணும் இருந்தாலும் சரி வேலையும் செஞ்சேன். ஆனால் அங்கே வந்து ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் மழை காலம் தான், ஆனாலே அதிகமாக இருக்குது. சரி, அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எங்கள் எங்கள் ஊருக்கே வந்துட்டேன். அதாவது நம்ம கே திருப்பத்தூருக்கு நான் வந்து இப்போ இங்கேயே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கோபுரம் வேணும். லடாக் ரைடு போகிறதுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் எப்படியும் கிளம்பிடுவோம். சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ரைடுக்கு ஆர்டர் பண்ணி ஆயிடுச்சு. சரி, வந்துடும். அப்புறம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம சைக்கிள் வந்து புக் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது சாரி கோபுரம் வந்து புக் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். அப்புறம் நம்ம வந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். எல்லாருக்கும் லவ் you. Okay, பாய். எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைடு பண்ணுங்கள், சேஃப் சேஃபாக ரைட் பண்ணுங்கள், ஹெல்மெட் மாட்டிக்கோங்க முக்கியமாக. Okay, bye, see you.